ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். என்ன எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையில் மிக அருமருந்து. நம்ம Sukra Astro Way channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய பதிவு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கெடு கிரகங்களின் பார்வை ஒரு ஜாதகரை கெடு பலன்களை மட்டுமே கொடுக்குமா, அதுதான் பார்க்க போகிறோம். அல்லது கெடு பலன்களை மட்டுமே கொடுக்குமா, சுப பலன்களையும் கொடுக்குமா அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக ஒரு கிரகம் பார்க்கக்கூடிய இடத்தை பலப்படுத்தும் அல்லது சர்வநாசப்படுத்தும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தை சொன்ன ஒரு உண்மை கூற்று. எந்தெந்த கிரகம் பார்த்தால் கெடு பலன்களை தரும், அந்த பாவகத்தை நசிக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக கெடு கிரகங்கள், அதாவது அசுப கிரக வரிசைகளில் வரும்பொழுது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது, அடுத்து சனி, அடுத்து செவ்வாய், அடுத்து சூரியன், அடுத்து சந்திரன், அடுத்து புதன். எல்லாமே கெடுகிரகம் அவர்தா? இதே எல்லாத்தையுமே கெடுகிரகம்னு சொல்லிட்டு இருக்க. யூஸ்வலாக பார்க்க போனால் ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள் கெடுகிரக அதாவது அசுப கிரக வரிசையில் வரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வருது. அதில் ராகு முழுமையாக அசுப கிரக வரிசையில் வரக்கூடிய முதன்மை கிரகம்னே சொல்லலாம். அடுத்து கேது சில இடங்களில் சுப கிரகங்களாகவும் கருதப்படுகிறது. சில மூல நூல்களில் அது சுபகிரக வரிசையில் கூட வச்சிட்றாங்க. அது ஒவ்வொரு ஜோதிட ஆசான்கள் வந்து சுபகிரகங்களில் கூட நம்ம சேர்த்திக்கலாம் அப்படின்னு பிருகத்து கூட சுபகிரக வரிசையில் தான் கொண்டு வர்றாரு. அதை அடுத்து வரக்கூடிய சனி, சனி வந்து முழுமையாகவே அசுபகிரக வரிசையில் தான் வருது. அடுத்து செவ்வாய், செவ்வாயும் அசுபகிரக வரிசையில் வருது. சூரியன் இது வந்து பகுதி சுபர் பகுதி அசுபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக பகுதி சுபர் பகுதி அசுபர் வரிசையில் நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா ஒளிநாயகன், உயிர் கிரகம், ஆன்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கொண்டு வரக்கூடிய லக்னாதிபதி, லக்கண புள்ளியை கொடுக்குறவனே சூரியன் தான். அப்போ ஆன்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் வந்து அசுப கிரக வரிசையில் நம்மளால் எடுக்க முடியாது. இருந்தாலும் வந்து கால் அசுபர் முக்கால் சுபர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில தான் கொண்டு வர்றாங்க. பொதுவாக வந்து சூரியனை வந்து முழுமையாக அசுபகிரக வரிசையில் கொண்டு வர முடியாது. அடுத்து சந்திரன் பார்த்தோம் அப்படின்னா தேய்பிரையில் வந்து அசுபகிரகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, வளர்பிறையில் சுபகிரகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றத வந்து அது வந்து பகுதி சுபர் பகுதி அசுபர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அடுத்து புதன், தனித்த புதன் சுபர், பாவிகளோடு சேர்ந்த புதன் பாவி. அப்போ இது எல்லாமே அசுபகிரக வரிசையில் வந்துடுது. மிச்சம் என்னையா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன் இருக்கார்.
அடுத்து குரு இருக்கார். ஜோதிட சாஸ்திரத்தின் முழுமையான சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு. அடுத்து சுக்கிரன். இது ரெண்டுமே வந்து ஒருத்தர் வந்து தேவகுரு குரு, அசுரகுரு சுக்கிரன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து சுபகிரக வரிசையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இவங்க வந்து இந்த கேட்டகரியிலேயே, அதாவது இந்த நிலைப்பாட்டிலேயே ஒரு ஜாதகர்களுக்கு அவங்க அவங்களுடைய தன்மையில் கெடுதலை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். பொதுவாக ராகு ஏழாம் இடத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய கிரகம். பொதுவாக வந்து இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களுக்கு பார்வைகள் இல்லை அப்படின்றது ஒரு சில சாஸ்திர நூல்கள் சொல்லுது. பார்வை இருக்குது அப்படின்னு சில சாஸ்திர நூல்கள் சொல்லுது. ஆனாலும் பார்வை இருக்கா, அதை விட நிழல்களுக்கு எப்படி பார்வை இருக்குன்ற ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. நிழல்களுக்கு பார்வை இருக்குது அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. வேண்டாம், இது ரெண்டையுமே நம்ம ஒதுக்கி வச்சுருவோம். ஆக்சுவலாக வந்து இந்த எப்பவுமே வக்ரகதியில் சுற்றக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் தனது கட்டுப்பாட்டை எங்கெங்கே வச்சிருக்கு அப்படின்னா திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகங்களில் வச்சிருக்கும். ராகு லக்கணத்தில் இருந்தால் லக்கணம் 5, 9 தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார். கேது லக்கணத்தில் இருந்தால் லக்கணம் 5, 9 இந்த மாதிரியான திரிகோண வீடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார். இப்போ எப்பவுமே இது வந்து நேர் எதிர்க்கு இருக்கக்கூடிய கிரகங்கள். ராகு லக்கணத்தில் இருந்தால் லக்கணத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு நேர் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல கேது இருப்பார். அப்போது இந்த கிரகங்கள் கிட்டத்தட்ட 6 இடங்களை வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்கும். அப்போது லக்கணத்திலிருந்து மூன்றாம் இடத்தை லக்கணத்தில் ராகு இருந்தார்னா லக்கணத்திலிருந்து மூன்றாம் இடத்தை ராகு தன்னுடைய கண்ட்ரோல்லையும், லக்கணத்திலிருந்து 11ஆம் இடத்துல ராகு தன்னுடைய கண்ட்ரோல்லையும் வச்சிருக்கிறதாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா மூன்றாம் பார்வை 11ஆம் பார்வைன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது. இப்போ லக்கணத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தை கேது தன்னுடைய ஒன்பதாம் இடத்து கண்ட்ரோலில் வச்சிருப்பார். அதே மாதிரி லக்கணத்திலிருந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுனுடைய பார்வைக்கு லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தன்னுடைய ஐந்தாம் இடத்து கண்ட்ரோலில் வச்சிருப்பார். அதாவது வந்து அதனுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார். அப்போது லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தை, அதாவது லக்கணத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு மூன்றாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் கேது தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியவர், ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடியவர். அதே மாதிரி கேதுவுடைய கட்டுப்பாட்டை, அதாவது கேதுவுக்கு வந்து மூன்றாம் இடம் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை வந்து ராகு தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய கிரகம். அப்போது கெடு கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய லக்கணம் 3, 11, 7, 9, இதுக்கு முன்னால் வரக்கூடிய 5, இந்த இடங்களையெல்லாம் வந்து இந்த ராகு கேதுக்கள் தான் கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த இடங்களெல்லாம் பாதிக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே ராகு கேதுக்கள் இருக்குது, எல்லா ஜாதகங்களையும் ராகு கேதுக்கள் இருக்குது. அப்போ இது கட்டுப்பாட்டில் வச்சுருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா ஜாதகமே கெட்டு போயிடும் இல்லையா?
அப்போது இந்த சுப கிரக வரிசையில் வரக்கூடிய கிரகங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்புலையும் அசுப கிரகங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடிய அமைப்புலையும் வந்து இங்கேயே வந்து அது அடிபட்டு போயிடுது. அப்போது ராகுவினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு 1, 5, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் கெட்டு போகிறது கிடையாது. ஒருத்தருக்கு லக்கணத்தில் ராகு இருக்குது, 7ஆம் இடத்துல கேது இருக்குது. அப்போ லக்கணத்துலேருந்து 5ஆம் பாவம் கெட்டு போயிடுதா, அவருக்கு என்ன குழந்தை குட்டி இல்லாமல் போயிட போகிறதா? கிடையாது. தந்தையருடைய அரவணைப்பு இருக்கா, இல்லாமல் போயிடுதா? அதெல்லாம் கிடையாது. அந்தந்த இடங்களுக்கான கிரகங்களுடைய நிலையை பொறுத்து இந்த ராகு கேதுக்களுடைய கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது நன்மையை தரக்கூடியதும் தீமையை தரக்கூடியதும். அப்போது இந்த ராகுனுடைய அமைப்பில் வரக்கூடியதும் கேதுவனுடைய அமைப்பில் வரக்கூடியதும் இந்த கிரகங்களுடைய நிலைப்பாட்டில் 1, 5, 9 எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களுடைய நிலை பொறுத்து இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பில் மாற்றங்கள் ஏற்படலாம், ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ இது பார்த்து தான் கெட்டு போச்சுன்னா சொல்லக்கூடாது இல்லையா? அதற்கடுத்து பார்த்தோம்னா ராகு வந்து முழு அசுப கிரக வரிசையில் சேர்த்துறாங்க. ஏன்னா ராகு தான் கிடக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும், அதே மாதிரி தன்னை சார்ந்தவர்களையும் கெடுக்கும். அதனால தான் வந்து அதை முழுமையாக அசுப கிரக வரிசையில் வைக்கிறாங்க. கேது தன்னை மட்டுமே கெடுத்துக்கொள்ளும். இது தனிமை விரும்பி, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தனியாக போய் உட்காந்துக்கும், யாரையும் சட்டை பண்ணாது, யார் பேச்சையும் கேட்காது, அவ்வளோதான். இதுகிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் இவ்வளோதான். ஆனால் ராகு அப்படி கிடையாது. ராகு தான் கெடுறதும் இல்லாமல் மற்றவங்களையும் சேர்த்து கெடுப்பான். பழி வாங்கக்கூடிய எண்ணத்தில் முதல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு லக்கணத்தில் ராகு இருக்குது அல்லது 7ஆம் இடத்துல ராகு இருக்குது, எந்த இடத்தில் ராகு இருக்கிறதோ அதன் தன்மையை பொறுத்து அந்த பாவக ரீதியாக மற்றவங்களை பழி வாங்குறதுல வந்து அந்த ராகு வந்து என்றைக்குமே சழிக்கிறது கிடையாது, சளைக்கிறதும் கிடையாது. அதனால ராகு வந்து முழு பாவ கிரக வரிசையில் நம்ம வச்சிடுறோம். கேது தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, அதனால மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த கேதுனுடைய முழு ஆதிபத்தியம் யார் மேலே இருக்கோ அந்த ஆதிபத்தியத்தை பொறுத்து அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை ஒன்று கூடும் அல்லது குறையும். இதனால் வந்து கேது வந்து தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பினால அந்த கேது வந்து அதிகப்படியாக சுபகிரக வரிசையில் வச்சுக்கிறோம், அசுபகிரக வரிசையில் வைக்கிறது இல்லை. அடுத்து சனி கிடைக்க வேண்டிய நேரத்துக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால தான் அதை வந்து அசுபகிரக வரிசையில் வச்சுருக்காங்க. இன்றைக்கு இப்போது ஒருத்தருக்கு வந்து ஒரு 2 மணிக்கு அதிகமாக பசிக்குது, ஒரு 2:05 2:10க்கு சாப்பாடு கிடைச்சிருச்சுன்னா அவருக்கு அந்த பசி அடங்கும். அந்த பசியினால் வரக்கூடிய அந்த கொடுமை வந்து கொஞ்சம் அவரை விட்டு நீங்கும். ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய நேரம் 2 மணி நேரம் கழித்து சாப்பாடு கிடைக்கும். அப்போ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா பசி மறந்து போயிடும். அதற்கு அந்த பசி மறந்ததுக்கு பின்னால் வந்து அறுசுவை உணவும் அவருக்கு வந்து அப்படியே அந்த பதார்த்தம் கொண்டு வந்து வைக்கும்போதுமே அந்த பதார்த்தம் வந்து அவருக்கு வந்து அது திருப்தியை தராது. இதுதான் எல்லா செயல்பாடுகளிலையும் அந்த சனி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு 25ல் கல்யாணமானால் குடும்பமாகி குழந்தை குட்டியாகி அவர் நல்லா இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து 30 வயசு 32 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகும்போது அந்த 5-6 வருட தாம்பத்தியத்தை அவர் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு விஷயம். அடுத்து தாமதமாக குழந்தை பேரு அப்படின்றது வந்து அந்த குழந்தைகளை வளர்க்குறதுக்குள்ளே அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டுருவார், கஷ்டப்பட்டுருவார். அப்போது அந்த தாமதமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சனி வருவதனால இந்த ஜாதகருக்கு அல்லல் பட வேண்டிய ஒரு காலகட்டங்களை இந்த சனி தர கடமைப்பட்டவராக இருக்கிறதுனால அந்த சனி வந்து பாவ கிரக வரிசையில் வர்றார். இப்போது நேரத்துக்கு கிடைக்கக்கூடிய பணம், அந்த ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொட்டேஷனுக்கு இன்றைய தேவை எனக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 1000த்துக்கு வெறுமனே 900 கிடைச்சா கூட போதும், 100 ரூபாய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த 1000 ரூபாய் வந்து ஒரு 4 நாள் கழிச்சு கிடைக்கும் பொழுது இந்த 1000த்துக்கு ஒரு 1000 கடன் வாங்கி அந்த 1000 கடன் இருக்கக்கூடிய அமைப்பில் இன்னொரு 1000 ரூபா வரும்பொழுது அந்த 4 நாள் கழிச்சு அந்த 1000 ரூபா வரும்பொழுது இந்த 1000தோட இன்னொரு 1000 சேர்ந்து கடன் ஆகும். அப்படின்றதுனால அந்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை தவிர்த்து அந்த நேர கெடுதியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வர்றதுனால இந்த சனியினுடைய தாமத குணம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்போவுமே எந்த பலனை கொடுத்தாலும் இந்த சனி கொடுக்கக்கூடியது தாமதமான பலன்களை கொடுக்கறதுனால அது கெடு கிரகம், அதாவது அசுப கிரக வரிசைகளில் வருது. அப்போ இந்த அசுப கிரக வரிசையில் வரக்கூடிய இந்த கிரகங்கள் தாமதமான பலன்களை கொடுத்தாலும் தாறுமாறான விஷயங்களை செய்தாலும் அது ஓரளவுக்கு அந்த ஜாதகருக்கு பாவக ரீதியாக சுபகிரகங்களாக வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு நல்ல நிலையான பலன்களை கொடுத்து போகிறதுல வந்து அந்த கிரகங்கள் வந்து சளைக்கிறது கிடையாது. அப்போது பாவ கிரகங்கள்ங்கிற வரிசையில் வரக்கூடிய இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்கிறது அப்படின்றதுனால இந்த பாவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் ஒரு ஜாதகருக்கு வந்து நிலையான தன்மையை பெறுகின்றன. அதான் உண்மை. இதை விட்டுட்டு நம்ம வந்து அந்த பாவ கிரகங்கள்னால வரக்கூடிய ஒரு அமைப்பினால நமக்கு வரக்கூடிய அந்த சிரமங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே வந்து இந்த பாவ கிரகங்கள்னால தான் வருதுங்கிறத வந்து அதன் மேலே பழி சுமத்திட்டு இருக்கக்கூடாது. சரி, இந்த கிரகங்கள் வந்து பார்க்கும் இடங்கள் எப்படி இருக்கும்? ராகு கேதுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம், 1 5 9 அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் அந்த ராகு கேதுக்கள் நிலை கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த பாவகங்கள் கெடுமா அப்படின்னா கெடாது. அதிகமாக வந்து எல்லாத்துக்குமே இருக்கிறதுனால 6 ராசிகள் வந்து கெடக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது வந்து அதிகமாக கிடையாது. சரி, சனி செவ்வாய், அடுத்து வரக்கூடியது சூரியன். அல்லது சூரியன் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து பெருசாக வந்து பாதிப்பெல்லாம் வராது. சூரியன் பார்க்கக்கூடிய இடம் வந்து பெருகும், விருத்தியாகும். சந்திரன் பார்க்கக்கூடிய இடம் வந்து விருத்தியாகும். ஏன்னா இது ரெண்டுமே வந்து உயிர் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றதால விருத்தியாகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது மோசமான கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாய் ரெண்டு தான். இப்போ இந்த சனி செவ்வாய் ரெண்டுமே பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து நாசமாகுமா? சனி பார்க்கும் இடம் சர்வநாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த சனிக்கு என்னென்ன பார்வைகள் இருக்குது? எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் பார்வை இருக்குது. அடுத்து வந்து 3ஆம் பார்வை அப்படின்றது ஒரு சிறப்பு பார்வை. அடுத்து 10ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு பார்வை இந்த சனிக்கு.
செவ்வாய்க்கு எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய ஏழாம் பார்வை உண்டு. அதற்கடுத்து நாலாம் பார்வை அப்படின்ற ஒரு சிறப்பு பார்வை, எட்டாம் பார்வை அப்படின்ற சிறப்பு பார்வை. அப்போ இந்த பார்வைகளை பார்க்கக்கூடிய இடம் நசிக்குமா அல்லது முழுமையாக நிர்மூலமாகுமா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் சனி மட்டும் பார்த்தா நிர்மூலமாகுமா? கூடவே செவ்வாயும் பார்த்துட்றார். ஒரு இடத்த இப்போ லக்கணத்தை வந்து செவ்வாயும் சனியும் பார்த்துட்றாங்க. அப்போ இந்த லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு மிக கடுமையாக கெடுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து சனியும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய அந்த பாவகம் அந்த ஜாதகருக்கு எட்டாக்கனியாகவே இருக்கும் அப்படின்றதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய பலன், விதி. ஆனால் இதுக்கு விதி விலக்குகள் நிறைய இருக்குது. அருமையான விதி விலக்குகளில் ஒரு ஜாதகர் தப்பிச்சு வெளியே போகிறதுக்கு நிறைய ஒரு மூலக்கூறுகளும் காரணங்களும் உண்டு. உதாரணமாக சனியும் செவ்வாயும் பக்கம் பக்கம் ராசிகள் இருக்காங்க. ஒரு மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார், கடக ராசியில் சனி இருக்கார். லக்கணம் சிம்ம லக்கணம். இப்போ இந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை இந்த செவ்வாயும் சனியும் பார்வையிடுவார்கள் இல்லையா? இங்கே வந்து செவ்வாய் இருக்கார், இங்கே சனி இருக்கார். இப்போ சனியினுடைய மூன்றாம் பார்வை இப்போ இந்த இடத்துல விழுகுது. லக்கணம் வந்து சிம்ம லக்கணமா இருக்கு. இப்போ சனியினுடைய மூன்றாம் பார்வையை வாங்கக்கூடிய இந்த சிம்ம லக்கணத்துக்காரருக்கு இரண்டாம் பாவம், செவ்வாயினுடைய நான்காம் பார்வையை வாங்கக்கூடிய இந்த இரண்டாம் இடம், இது பாதிக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக பாதிக்கும் தானே. அப்போ இந்த இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எது எது வருது? வாழ்க்கை, அதாவது வந்து தனம், வாக்கு, கல்வி இல்லையா? இந்த மூணுமே வருது. தனம், குடும்பம், வாக்கு. அப்போ இந்த வாக்குஸ்தானம் பாதிக்குமா? குடும்பம் பாதிக்குமா? தனம் பாதிக்குமா? அதாவது இவர் கற்கக்கூடிய கல்வியும் இவருக்கு அமையக்கூடிய திருமண வாழ்க்கையும் இவருக்கு வரக்கூடிய பணமும் இது பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்கும். எப்படி பாதிக்கும்? இந்த இடத்தில் புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக பாதிக்காது. இங்கே வாக்காதிபதி உச்சம், வாக்காதிபதி மூலத்திரிகோணம், வாக்காதிபதி ஆட்சி. அப்போ இந்த இரண்டு கிரகங்களுடைய அசுப கிரகங்களுடைய பார்வை வாங்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் இந்த இடம் வந்து பாதிக்காது. அப்போ இந்த இடம் பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த புதன் இங்கே இருந்தாருன்னா பாதிக்காது. சார் இவர் இங்கே இல்லை, அப்போ பாதிக்குமா?
இந்த பாவகத்திற்குடைய பாவகம் கிரகம் இங்கு இல்லை. இந்த பாவகத்தினுடைய பாவகாதிபதி ஒருவேளை இந்த இடத்துல போயிட்டு நீச்சம் ஆயிட்டா அது கண்டிப்பாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் வாக்காதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் தனக்கு நேர் 7ஆம் இடத்துலையும் தனக்கு நேர் 10ஆம் இடத்துலையும் போயிட்டு லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல மறைகிறார். அப்போ மறையக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய புதன் லக்கணத்துக்கு 8ல் மறைஞ்சிடுறார். அப்போ வாக்குஸ்தானாதிபதி மறைகிறாரு, குடும்பஸ்தானாதிபதி மறைகிறாரு, தனஸ்தானாதிபதி மறைகிறார். அப்படி மறையும் பொழுதும் நீச்சமாயிடுறார். அப்போது அந்த பாவக கிரகம் நீச்சமடைகிறது. நீச்சமடையக்கூடிய அமைப்பு, மறையக்கூடிய அமைப்பு, இது ரெண்டுமே இருந்து அந்த கிரகம் வந்து முழுமையாக வலிமை இழக்கக்கூடிய இடத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த இரண்டு கிரக பார்வை அப்படின்றது வந்து பாதிக்கும். இருந்தாலும் இதில் இன்னொரு விதி விலக்கும் எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்? கிரகம் கெட்டு போச்சு, கிரகம் வலு இழந்துருச்சு, அது நீசம் அடைஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய காலத்திலும் இந்த இடத்துல குரு இருந்தால் ஆட்சி குருவாயிராரா? அப்ப புதன் அந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த குரு ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த புதன் நீச்ச பங்கம் அடையக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த புதனுடைய அமைப்பால் இந்த இரண்டாம் பாவம் பாதிக்காது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னொரு விதிவிலக்கு. விதிகள் வந்து ஒன்று, விதிவிலக்கு அப்படின்றது ரெண்டு. புதன் மீண்டும் தன்னுடைய வீட்டை திரும்பி பார்க்குது. தன்னுடைய வீட்டை தானே திரும்பி பார்க்கக்கூடிய கிரகம் தனது வீட்டினுடைய தன்மையை தவறாமல் அந்த ஜாதகருக்கு வழங்கக்கூடிய ஒரு கடமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் இந்த சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ஒருவேளை இங்கே பட்டாலும் இந்த புதனுடைய அமைப்பு எந்த நிலைத்தன்மையில் இருக்கிறதோ அந்த நிலைத்தன்மையை பொறுத்து அந்த ஜாதகருக்கு அது கெடும் அல்லது கூடும். நம்ம அப்படி எடுக்கணும். டக்குன்னு உடனே வந்து சனி செவ்வாய் பார்வை அந்த இடத்த பாதிச்சிடும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் நல்லா படிச்சுட்டு இருப்பார், நல்ல காலகாலத்தில் கல்யாணம் ஆகிருக்கும், காலகாலத்தில் குழந்தை குட்டியெல்லாம் பெற்றிருப்பார், உயர்கல்வியெல்லாம் போயிருப்பார், நல்ல வேலையில் இருப்பார். நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ அந்த பொது விதிகளை பார்த்துட்டு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம அடிபட்டு போயிடுவோம். அப்போது இந்த மாதிரியான கெடுகிரகங்களுடைய அமைப்பில் அந்த ஜாதகருக்கு அந்த பார்வை விழுகும் பொழுதும் அந்த பாவகம் எப்படி இருக்குது, அந்த பாவகாதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து பலனை சொல்ல ஆரம்பிக்கணும். இன்னொரு விஷயம், இந்த இடத்துல முதல்ல சொன்னேன் இல்லையா, ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாயாகிரகங்கள், இந்த சாயாகிரகங்களுடைய அமைப்பிலும் இந்த பார்வை அப்படின்றது பழுதுபட ஒரு காரணமாக கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. அதையும் நம்ம எடுக்கணும். எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாய்க்கோ அல்லது சனிக்கோ திரிகோண வீட்டில் ராகுவோ கேதுவோ அல்லது இந்த செவ்வாய் சனி பார்வை விழுகக்கூடிய இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாவகத்தினுடைய பலன் 100% கிடைக்கும். இது வந்து ஆணித்தரமாக சொல்லலாம். ஒருவேளை இங்கே கேது இருக்கார், புதனுடைய நிலைமை நம்ம எடுத்துடலாம். இங்க ராகுவை போட்டுடலாம். இப்போ கேது இந்த செவ்வாய் சனியினுடைய பார்வையை அப்படியே அப்சர்வ் பண்ணிடுவார். அப்ப இந்த இடத்துல வந்து கேது அப்படின்னு சொல்லக்கூடிய வக்ரகிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்தால் நம்ம என்ன சொல்லிட்டு இருப்போம்? படிப்பு வராது, கல்யாணம் வந்து தாமதமாகும், 2 திருமண யோகம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்போம். தப்பு. அங்கே வந்து இந்த கெடுகிரகங்களுடைய காம்பினேஷன், இந்த கெடுகிரகங்களுடைய கூட்டு இணைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே சிம்ம லக்கணம் அல்லது வேறு ஏதோ ஒரு லக்கணமாக இருக்கட்டும், இந்த 3 4 செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை வாங்கக்கூடிய கேது அல்லது சனியினுடைய 3ஆம் பார்வை வாங்கக்கூடிய கேது அல்லது சனியினுடைய 7ஆம் பார்வை வாங்கக்கூடிய கேது, 7ஆம் பார்வை வாங்கக்கூடிய கேது அல்லது சனியினுடைய 10ஆம் பார்வையை வாங்கக்கூடிய கேது. இங்க செவ்வாயினுடைய ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்துருக்காங்க. 7ஆம் பார்வை வாங்கக்கூடிய கேது, அங்க ராகு உட்காந்துருப்பார். இங்க இந்த இடத்துல லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல வந்து ராகு செவ்வாய் சனி ஆயுள் தீர்க்கம். இப்ப விதிவிலக்குகள் அப்படின்றது வந்து நிறைய இருக்கு. அந்த விதிவிலக்குகளில் வந்து அந்த சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் எந்த மாதிரியான அமைப்பில் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அப்புறம்தான் வந்து நம்ம பலன் சொல்லவே ஆரம்பிக்கணும். இப்போ இந்த இடத்துலயே வச்சுக்கலாம், இந்த சனியை வந்து இங்கேயே வச்சுக்குவோம், இந்த செவ்வாய் இங்கேயே வச்சுக்குவோம். இப்போ ராகு இங்க இருக்கார். ராகுனுடைய திரிகோண வீட்டில் சனி, ராகுனுடைய கண்ட்ரோலில் வந்துடுறார். அப்போ 8ல் இருக்கக்கூடிய ராகு சனியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். நம்ம என்ன பண்றோம், 3ஆம் பார்வையை வந்து கேது சனிக்கு கொடுத்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆக்சுவலாக அப்படி கிடையாது. ராகு வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் சனியை வச்சிருக்கார். அப்போ இந்த ராகு இருக்கக்கூடிய வீடு, இந்த குரு எங்க இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். இந்த ராகு வாங்கிய சாரநாதன் எங்க இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்த வச்சு தான் இந்த சனியினுடைய பார்வை இங்கே கெடுக்குமா கெடுக்காதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து இங்கே கேது இருந்தால் இந்த சனி பார்த்தாலும் தோஷம் இல்லை, செவ்வாய் பார்த்தாலும் தோஷம் இல்லை, தோஷம் இல்லாத ஜாதகமாகவே போகும். இவருக்கு வந்து உயரிய கல்வியை கொடுப்பார்கள். இந்த சிம்ம லக்னமாக இருக்கும் பொழுது உயரிய கல்வியை கொடுப்பாங்க. பிச்சை எடுத்தாலும் படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பிச்சை எடுத்தாலும் அந்த பையன் படிச்சிருவான், பிச்சை எடுத்தாலும் அந்த பொண்ணு படிச்சிடும். வாழ்க்கையில் நல்ல உயர்தரமான கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒருவேளை மேசமாக இருக்குன்னு வச்சுக்கோ லக்னம். இங்கே வந்து மேசத்துக்கு வந்து 6ஆம் இடத்துல கேது டாப்பான பவராக கொடுப்பான். இதே இடத்துல வந்து மேஷம், மேஷாதிபதி லக்னாதிபதி போயிட்டு 3ல் உட்காந்துடுறாரு, நல்ல போல்டாக இருப்பான் அந்த ஆள்.
படிப்பு, நல்ல அந்தஸ்து, என்ன இங்கே ஒரு காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இளைய சகோதரத்தோடு அவருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தனக்கு இளைய வயதினரோடு கருத்து வேறுபாடுகள் வரும். இது ஒன்று தான் அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பண்ணுற வேலை. ஆனால் இங்கே செவ்வாய் இங்கே இருந்து சனி இங்கிருந்து இதே மாதிரி இந்த கேதுவை பார்க்குறார். இப்பவும் இந்த செவ்வாய்க்கு ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளப்பரிய ஒரு பலனை எப்பொழுதும் வாழ்நாள் முழுவதும் தந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை சனி தசை நடக்குது, ஒருவேளை செவ்வாய் தசை நடக்குது, ஒருவேளை கேது தசையே நடக்குது அப்படின்னாலும் அந்த கேது செவ்வாய் சனி தசைகள் நடந்த போதும் இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது இந்த சனி செவ்வாய் பார்வையை வாங்கிடுறார் அப்படின்னா இந்த ஆறாம் பாவம் அவருக்கு வெற்றி பாவகமாகவே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு அது எப்பவும் உறுதுணையாகவே இருந்துட்டு இருக்கும். அப்போது ஒரு கிரகத்தினுடைய பார்வை ஒரு பாவகத்தில் விழுகுது, அந்த பாவகம் நசிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கவலைப்பட்டுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது பல ஜாதகங்களில் வந்து எடுத்து பார்த்த ஒரு அனுபவம் உண்மைதான். இதே சிம்ம லக்கணம், இதே மேச லக்கணம், வேறு எந்த லக்கணங்களாக இருந்தாலும் இந்த சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ஒருத்தருக்கு படுது அப்படின்னா அந்த சனி செவ்வாயினுடைய பார்வையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பார்வை விழுகக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எதுவோ, அந்த பாவகாதிபதி யாரோ, அந்த பாவக கிரகம் கெடாமலும் அந்த பாவக கிரகம் வலு இழக்காமலும் அல்லது அந்த பாவக கிரகம் மீண்டும் திரும்பி அந்த வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பில் நின்றாலும் அல்லது இந்த சனிக்கோ செவ்வாய்க்கோ திரிகோண வீடுகளில் ராகு கேதுக்கள் அமையப்பெற்றிருந்தால் கண்டிப்பாக அந்த சனி செவ்வாயினுடைய பார்வை அந்த ஜாதகரை எந்த விதத்திலும் பாதிக்காது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து இந்த லக்கணத்தை விட்டுருவோம், இங்கே விட்டுருவோம், கேதுவை வந்து இந்த இடத்துல விட்டுருவோம், செவ்வாய் இந்த இடத்துல இருக்கார். இப்போ இப்படி வச்சுக்குவோம். இப்போ இது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்கணத்தில் இருக்கக்கூடியது குரு, சனி, புதன், சூரியன். இப்போ இங்கே வந்து சனி செவ்வாய். இப்போ நம்ம மேலே பார்த்த எடுத்துக்காட்டு மாதிரி இங்கே இருக்குது. செவ்வாய் இங்கே வந்து 10ஆம் வீட்டில், சனி வந்து 11ஆம் வீட்டில். இப்போ இங்கேயும் வந்து இப்போ நம்ம சொன்ன முதல்ல அந்த சொன்ன விதிகளும் அதே விதிவிலக்குகளும் தான். செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்குறார், சனி வந்து 3ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்குறார். சனி 11ஆம் இடத்துல இருக்கார், செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கார். இங்கே செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுப கிரகம் தனுசு லக்னத்திற்கு பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கன்னி ராசியில் போய் உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்தான பலத்தை அடைகிறார். அப்போ பஞ்சமாதிபதி ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் அமர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதி எந்த விதத்திலையும் கெடலை.
லக்கண புள்ளி மூலத்தில் உட்காந்துருக்கு. இங்கே கேது அங்கே செயல்பட ஆரம்பிச்சிருக்க. லக்கண புள்ளி வந்து மூலத்தில் உட்காந்துருக்கு. அப்போ அந்த மூலத்தில் உட்காந்துருக்கக்கூடியது லக்கண புள்ளி குரு மூலத்தில் தான் உட்காந்துருக்கார். அப்போது லக்கணாதிபதியும் இங்கே மூலத்திரிகோண வீட்டில் உட்காந்துருக்கிறது. லக்கணாதிபதி ஸ்தான பலம். அப்போது ஒவ்வொரு கிரகத்திற்கு கிரகம் ஸ்தான பலம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த கிரகங்களுடைய அசுப கிரகங்களுடைய பார்வை ஒரு சேர குவியும் பொழுதும் ஒரு சேர குழியும் பொழுதும் அந்த ஜாதகருக்கு அவர்களால் வரக்கூடிய கெடுபலன்களை தருவதில்லை. அப்போ இங்கே வந்து சார் சனி தசை நடக்குது சார், செவ்வாய் தசை நடக்குது சார், குரு தசை நடக்குது சார், நல்லா இருக்கும், டாப்பாக தான் இருக்கும், ஒன்று கீழே வழுகாது. இப்போ இங்கே லக்னாதிபதி ஸ்ட்ராங்கு, ஸ்தான பலம். லக்னத்தில் குரு புதன் ஸ்ட்ராங்குலவா? அப்போ குரு புதன் ஸ்தான பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் செவ்வாயும் ஸ்தான பலத்தில் தான் இருக்கார். 10ஆம் இடத்துல செவ்வாய் ஸ்தான பலம். அப்போ இந்த செவ்வாய் ஸ்தான பலத்தில் இருக்கக்கூடிய கெடு கிரகம், அதாவது அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த லக்ன ரீதியாக அவருக்கு பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஸ்தான பலம் அடைந்து பார்க்கக்கூடிய பார்வையும் இந்த ஜாதகரை எந்த விதத்திலும் வீழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை. அப்போது நம்ம எடுக்கக்கூடிய முடிவு அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகள் ஒரு வழியாக சொல்லியிருந்தாலும் விதிவிலக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு கிரகம் எந்த அடிப்படையில் அமர்ந்திருக்கிறது, எந்த லக்கணத்தில் எந்த லக்கண ரீதியாக அந்த கிரகம் பாவக ரீதியாக வருது, அவர் உட்கார்ந்த இடம் எது, அந்த இடத்திற்கு சொந்தக்காரன் யார், அப்போ இந்த கிரகம் பார்த்த இடம் எது, அந்த பார்த்த இடத்தின் அதிபதி யார், இவங்கெல்லாம் எந்த பொசிஷனில் இருக்காங்க, எந்த மாதிரியான நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கிறதா நமக்கு நல்ல முடிவை தருமே ஒழிய எடுத்துடனே ஒரு சனி பார்க்கக்கூடிய இடம் நிர்மூலமாகும், செவ்வாய் பார்க்கக்கூடிய இடம் கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு காணொலி மூலம் உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.